அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீங்க வாழ்க்கையில எதனா சாதிக்கணும்னு நினைச்சிருப்பீங்க, பள்ளி பருவத்திலோ கல்லூரி பருவத்திலோ இல்லை இப்போதோ உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு லட்சியம், குறிக்கோள், நோக்கம், இலக்கு இருந்திருக்கும் இல்லையா? இல்லை இது வரைக்கும் இல்லை சாமி, இதுக்கு மேலதான் இருக்குன்னா தயவு செய்து அதை வெளியே யாரிடமும் சொல்லிவிடாதீர்கள். ஏன்னா நீங்கள் எதை லட்சியமாக வைத்திருக்கிறீர்களோ, எதை சாதிக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறீர்களோ அந்த சாதனைகளை நீங்கள் சாதிக்க விடாமல் தடுக்கின்ற கூட்டம்தான் என்று அதிகம். பல பேர் பள்ளி காலத்துல கல்லூரி காலத்துல நினைச்சிருப்பீங்க இல்லையா, நான் ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், ஐஆர்எஸ் ஆகணும் நினைச்சிருப்பீங்கல்ல. ஆனா நினைச்சதுல எத்தனை பேர் அதை சாதிச்சிருக்கிறீங்க பாருங்க. ஆமா, எங்களால சாதிக்க முடியாது போச்சு சாமி. நான் கல்லூரியில் நினைச்சேன், நான் கலெக்டர் ஆகணும்னு நினைச்சேன், முடியாது போச்சு. நான் ஐபிஎஸ் ஆகணும்னு நினைச்சேன், முடியாது போச்சு. ஏன் அது முடியாத போச்சுன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நீங்க அதை உங்க நண்பர்கள்ட்ட சொல்லியிருக்கலாம், இல்லை நீங்க அதை உங்க வீட்டில் இருப்பவர்களிடம் சொல்லியிருக்கலாம். உங்களுக்கு ஆசை இருக்குது, விருப்பம் இருந்தது, எப்படியா இருந்தாலும் நான் கலெக்டர் ஆகி ஆகணும், நான் பிஹெச்டி படிச்சு ஆகணும், நான் நல்ல வேலைக்கு போய் ஆகணும் ஆனா ஒரு குறிக்கோளும் லட்சியமும் இருந்திருக்கும் இல்லையா? ஆனா அந்த குறிக்கோள் லட்சியம் ஏன் நடக்காத போச்சுன்னா, அன்றைக்கே உங்களுடைய லட்சியத்தை குறிக்கோளை குழி தோண்டி புதைத்து விட்டார்கள். யாரு? உங்க வீட்டில் இருக்கிறவங்க தான். ஆமா, இவர் பகல் கனவு கண்டுன்னுக்கிறார், இவர் போய் ஐஏஎஸ் ஆகிறாரா, கலெக்டர் ஆகிறாரா, ஐபிஎஸ் ஆகிறாரா, டேய் போய் வேலையை பாரு, ஒழுங்கா படி. யாரு? உங்களுடைய பெற்றோர்கள் தான், உங்களுடைய சகோதர சகோதரிகள் தான். கொஞ்சம் ரியலைசஸ் பண்ணி ரிமெம்பர் பண்ணி பாருங்க, தடுத்து இருக்கிறாங்களா இல்லையா? சரி, உங்க நண்பர்கள்ட்ட சொன்னா அவன் யாராவது ஒரு ஒரு உண்மையான நண்பர் நீங்க நம்பினீங்களா? அப்போ எவனாவது உன்னை என்கரேஜ் பண்ணியிருக்கிறானா? டேய், முடியாத விஷயத்தெல்லாம் எல்லார்கிட்ட சொல்லின்னு இருக்காதுடா, உன்னாலெல்லாம் முடியாது, அதற்கு நீ லாய்க்கு இல்லை, அதற்கு தகுதியானவன் இல்லை, இப்படி உன்னுடைய நண்பர்கள் வட்டமே யாராவது ஒருவர் உன்னை ஊக்குவித்திருக்கிறார்களா, உற்சாகப்படுத்தியிருக்கிறார்களா? பாருங்க, எல்லாரும் கேலி பேசியிருப்பான், கிண்டல் பேசியிருப்பான், உன்னுடைய எண்ணத்தை நோக்கத்தை அப்பவே குழி தோண்டி பொச்சிட்டு இருப்பான். ஆனா சமுதாயத்துல அதுக்கு மேல இருக்கிறான். என்னடான்னா உன்னை பார்க்கும் போதெல்லாம் உன் நண்பர் எல்லாருக்கிட்டையும் சொல்லி வச்சிருப்பான், அவன் ஐஏஎஸ் ஆக போறானா, ஐபிஎஸ் ஆக போறானா அப்படின்னு. உன்னை பார்க்கின்ற அந்த சமுதாயத்தில் இருப்பவர்கள் உன்னை கேலியாக பார்த்திருப்பார்கள். அப்போ உனக்குள்ள மனசுக்குள்ள அப்பதான் விதை விட்டது, ரெண்டு செடி வந்தது, ரெண்டு இலை வந்தது. ஆனா இதை யார் கருக வைத்தார்கள்? யார் இதை குழி தோண்டி வளர விடாமல் தடுத்திருப்பார்கள்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இல்ல சாமி, அது நடக்காததான் போச்சுங்க, நான் என்ன பண்றது? சரி, இப்போ வாழ்க்கையில சில சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இப்போவாது இருக்கும் இல்லையா? ஒரு சிலருக்கு நான் எப்படியா இருந்தாலும் வீடு கட்டி ஆகணும், எப்படியா இருந்தாலும் நான் கார் வாங்கி ஆகணும், ஏதோ ஒண்ணு நான் செய்து ஆகணும், நான் பணக்காரன் ஆகணும், கோடீஸ்வரனா மாறணும், இப்போ இருக்கும் இல்லையா உங்களுக்கு? இப்ப இருந்தா தயவு செய்து உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பெற்றோர்களுக்கோ, உன்னுடைய உடன்பிறப்புகளுக்கோ, உன்னுடைய நண்பர்களுக்கோ யாரிடமும் தயவு செய்து சொல்லிவிடாதீர்கள். இப்போ வளர விட மாட்டான். இப்போ இவன் மாச சம்பளம் வாங்கின்னு இருக்கிறான், இவனே மாச கட்சியில லாட்டரி அடிக்கிறான், இவர் போய் கோடீஸ்வரன் ஆகி காட்ட போறாராம். யார் சொல்லுவான்? உன் குடும்பத்தில் இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, உன் நண்பர்களை சொல்லுவாங்க. அப்போ நீ எதை சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறையோ, எது லட்சியமாக, குறிக்கோளாக, நோக்கமாக, லக்காக கொண்டு நீ செயல்பட ஆரம்பிக்கிறையோ, அதை நீ சாதிக்க வேண்டும் என்றால், அதில் நீ ஜெயிக்க வேண்டும் என்றால், உன்னுள் எரிந்து கொள்கின்ற அந்த கனல், அந்த தீப்பொறியை வெளியே யாருக்கும் காட்டாமல் நீ அதை கனற விட்டு கனல விட்டு கனல விட்டு அது எப்போது நீ அதிகமான நிலைக்கு உனக்குள்ளேயே வளர்த்து கொண்டு அதை நோக்கி நீ பயணம் செய்கிறாயோ, அப்போது நீ சாதிக்க நினைத்ததை, உன்னுடைய லட்சியத்தை, குறிக்கோளை வென்றே தீருவாய் என்பதை நடைமுறை வாழ்க்கையில் அனுபவங்களின் மூலமாக புரிந்து கொண்டதை தெரிந்து கொண்டு செயலாற்று. உன்னால் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையை வைத்துக் கொண்டிரு. யாரிடமும் வெளியே சொல்லாதே. வெளியே சொன்னவனெல்லாம் எவ்வளவு கேலிக்குள்ளானார்கள், கிண்டலுக்குள்ளானார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல், எவனை பற்றியும் கவலைப்படாமல், நோக்கம் ஒன்றை குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டவர்கள் தான் இந்த உலகில் சாதித்தவர்கள், வெற்றி பெற்றவர்கள் என்பதை மறுபடியும் உன்னுடைய புத்தியில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு தொடர்ந்து செயல்படு. சாதித்து விடுவாய் என்பதை புரிந்து கொள். சந்தோஷம்.